வணக்கம். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் தொடர்ந்து சில பதிவுகள். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான காளி கோயில். பொதுவாக காளி கோயில்னாலே ஒரு பயங்கரம், ஒரு உக்கிரம், ஒரு அதீத தோற்றம் கொண்ட உருவமாக நம்ம பார்க்கலாம். ஆனால் தூத்துக்குடியிலிருந்து திருநெல்வேலி செல்லும் சாலையில் வல்லநாடுங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கிற தம்பிராட்டி காளியம்மன் திருக்கோயில். இந்த கோயிலில் காளி தோற்றம் எப்படி இருக்கும் என்ன, கருத்த மேனி, விரித்த சடை, முக்கன், 8 திருக்கைகளில் ஆயுதங்களுடன் சிரித்த முகத்துடன் செவ்வாடையில் அருள்பாலித்து வருகிறார். இங்கே அது மட்டும் இல்லைங்க, சிரித்த முகங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாத இங்கே சைவ படையலே நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. பல ஆங்கிலேய அதிகாரிகள் அந்த காலத்தில் இந்த கோயிலில் மண்டியிட்டு வணங்கியதாக செவி வழி செய்திகளும் உண்டு. சிரித்த முகத்துடன் இருக்கும் காளியை தரிசிக்க வேண்டுமா அப்படின்னா நீங்கள் தம்பிராட்டி காளியம்மன் திருக்கோயிலுக்கு போக வேண்டும். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.